அன்பு சொந்தங்களுக்கு திருக்குறள் வணக்கம். இன்றைக்கு குறளுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சிலவற்றை நாம இங்க பார்க்கலாங்க. அதாவது பொருட்பாலின் 49வது அதிகாரம்-காலமறிதல் மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு குறளையும் thiruvalluvar அவர்கள் மிக அழகாக செதுக்கியிருக்கிறார். அதை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். thiruvalluvarai போன்ற ஒரு யதார்த்த புலவர் இருப்பாரா என்று கேட்டால் கேள்விக்குறியான ஒன்றாகத்தான் இருக்கிறது. இந்த குறளில் அது புலப்படும். இரண்டு ஆடுகளை மோதவிட்டால் ஒரு ஆடு மற்றொரு ஆடை மோத வரும் பொழுது பின் சென்று முன் வரும். அது தன்னுடைய வலிமையை கூட்டிக் கொள்வதற்காக. நம் காலம் பார்த்து காத்திருப்பது என்பது, காலத்தின் இருப்பு என்பது குற்றம் கிடையாது, தன்னுடைய வலிமையை கூட்டிக் கொள்ளும் வழி என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 486. ஊக்கமுடையான் ஒடுக்கம் பொருதகர் தாக்கற்கு பேருந்தகைத்து. ஆற்றல் மிக்க ஒருவன் காலம் பார்த்து காத்திருப்பது என்பது ஆட்டுக்கடா பகையை முட்ட வரும்பொழுது பின் சென்று முன் வருவதை போன்றது என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். முந்தைய குறளில் காலம் பார்த்து காத்திருப்பது என்பது தோல்வி கிடையாது, வலிமையை கூட்டிக் கொள்கின்ற முயற்சி என்று குறிப்பிட்டிருந்தார். பொருட்பால் புத்தியால் படிக்கின்ற ஒன்று. அதாவது எதிரி பகையை காட்டினாலும் அறிவுடையவர்கள் பகையை உடனே காட்ட மாட்டார்களாம், உள்வைத்து வளர்த்து கொண்டிருப்பார்கள் என்று குறிப்பிடுகிறார். இது எல்லாம் thiruvalluvar சொல்கின்ற விடயமா என்று கேட்டால் பொருட்பாலுக்கு மிக மிக முக்கியம். பகையை உள்வைத்து காலம் வரும் வரை காத்து கொண்டிருப்பார்கள். என்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 487. பொல்லென ஆங்கே புறம் வேறார் காலம் பார்த்து உள் வேர்ப்பர் ஒல்லியவர். பகையை பகையாளி காட்டினாலும் அறிவுடையவர்கள் பகையை உடனே காட்ட மாட்டார்கள், காலம் பார்த்து காத்து கொண்டிருப்பர் அகத்தில் காட்டுவதற்கு என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். முந்தைய குறளில் எதிரி மிகை செய்தாலும் பகையை வளர்த்து கொண்டே இரு என்று சொன்னார். இது வெற்றிக்கான குறள், வியப்பை தரக்கூடிய ஒரு குறள். இந்த குறளில் பகைவர் என்று தெரிந்தும் அவனை பணிவாக நடத்து என்று குறிப்பிடுகிறார். அவனுக்கான அழிவு காலம் வரும் வரை நாம் காத்திருக்க வேண்டுமா, அவனை தலையில் தூக்கி வைத்து கொண்டாட வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அப்பொழுதுதான் எதிராளிக்கு சந்தேகம் வராது. தலையில் தூக்கி வைத்து கொண்டாட வேண்டும் என்று சொன்னவர் எதற்காக சொன்னார் என்றால், அவனுக்கு அழிவு காலம் வரும்பொழுது கீழே போட்டால் தலைகீழாக விழுவானாம். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 488. செருநரை காணின் சுமக்க இருவரை காணின் கிழக்காம் தலை. பகைவருக்கு அழிவு காலம் வரும் வரை பணிய வேண்டும், அழிவு காலம் வந்தால் அவனே அழிந்து விடுவான் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். எதிரி மிகை செய்தாலும் பகையை வளர்த்து கொண்டே இரு என்று முந்தைய குறளில் குறிப்பிட்டிருந்தார்.
வெற்றிக்கு வஞ்சனையை முந்தைய குறளில் குறிப்பிட்டிருந்தார். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். காலம் பார்த்து காத்திரு, காலம் வந்துவிட்டால் ஒரு நிமிடம் கூட தாமதிக்க கூடாதாம். உடனே அந்த செயலை செய்து முடித்துவிடு என்று குறிப்பிடுகிறார். காலத்தால் தருகின்ற ஆற்றலை மற்ற எதுவும் தர முடியாது என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 489. எய்தற்கரியது இயைந்தக்கால் அந்நிலையே செய்தற்கரிய செயல். அடைவதை அடைவதற்கான ஏற்ற காலம் வந்துவிட்டால் செய்வதற்கு அரிய செயல்களை உடனே செய்து முடித்துவிடு என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்தி. இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். நிறைவு குறளில் இருக்கிறோம். முதல் குறளில் ஆந்தையையும் காக்கையையும் வைத்து சொன்னவர், அதற்கு அடுத்த குறளில் ஆடை வைத்து சொன்னவர், இந்த குறளில் உவமையாக கொக்கை வைத்து சொல்ல போகிறார். காலம் வரும் வரை எப்படி இருக்க வேண்டும், வந்துவிட்டால் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை பற்றி கூறப்போகிறார். கொக்கு மீன்கள் வரும் வரை அசையாமல் பொம்மை போன்று காத்திருக்குமாம். மீன்கள் கிட்டே வந்துவிட்டால் அதனுடைய குத்து என்பது வேகமாக இருக்குமாம். அதுபோல் காலம் வரும் வரை அமைதியாக காத்திருக்க வேண்டும். காலம் வந்துவிட்டால் குறி தவறாமல் அதை கொத்துவதை போன்று கொத்த வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். பார்க்க வேண்டிய குறள் எண் 490. கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. கொக்கை போன்று காலம் வரும் வரை காத்திருக்க வேண்டும். காலம் வந்துவிட்டால் அதனுடைய குத்து போன்று விரைவாக இருக்க வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.